ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளரி தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காய் பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நாலாவது நாள் அறுவடைக்காக வந்திருக்கோம். நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நம்ம பறிச்சிட்டு இருக்கோம். அதனால வந்து இன்றைக்கி வந்து நாலாவது நாள் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து 600 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. இன்னையிலேருந்து நம்ம வந்து டெய்லியும் தான் வெள்ளரிக்காய் பறிக்கணும். அவனை நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 400 450 ரூபாய் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து வெள்ளரிக்காய் எவ்வளோ தூரம் போட்டிருக்கோம்னா, ஒரு 40 சென்ட் தான் போட்டிருக்கோம். 40 சென்ட்லேயே வந்து ஒரு இன்னைக்கு வந்து 600 ரூபாய் நெருக்கி வந்துருச்சு. இன்னிலேருந்து நம்ம டெய்லியும் பறிக்க ஆரம்பிச்சா தான் காய் வந்து நான் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடிங்கிட்டே இருந்தோம்னா, வெள்ளரிக்காய் வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிச்சோம்னா பெரிய காய் மட்டும்தான் அப்படி பெருசாகிட்டே இருக்கும். சின்ன பிஞ்சு வந்து அது அவ்வளோ பெருசாக ஆகாது, சின்னதுலேயே நின்றும். அதனால தான் டெய்லி வந்து பறிக்க சொல்கிறோம். டெய்லியும் பறிச்சிட்டோம்னா பெரிய காயை பறிச்சிருவோம், சின்ன காயை வந்து அடுத்த நாள் பறிக்கிற மாதிரி ரெடி ஆகி வந்துடும். அதனால தான் நம்ம சொல்கிறது வந்து டெய்லியும் பறிக்க சொல்கிறது. இன்னைக்கு வந்து 600 ரூபாய் வந்து நெருக்கி வந்துருச்சு. அம்மா தான் எண்ணுனாங்க, இன்னைக்கு நான் எண்ணவே இல்லை. அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணி இன்னைக்கு 600 ரூபாய் வந்திருக்குடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம மார்க்கெட் கொண்டு போகிறது வியாபாரிட்ட கொண்டு போனோம்னா கண்டிப்பாக 550 கீழே குறையாது. இன்னைக்கு வந்து பெரிய காய் வந்து ஒரு 100 இருந்துச்சு, சின்ன காய் வந்து ஒரு 500 ரூபாய் இருந்துச்சு. மொத்தம் வந்து 600 ரூபாய் நம்ம என்னது மார்க்கெட்டில் கொண்டு போய் அந்த வியாபாரிட்ட கேட்கும்போது ஒரு 550 ரூபாய்க்கு கீழே குறையாது. இன்னைக்கு ரேட்டு வந்து 2 ரூபா 50 பைசா. நல்ல ஒரு ஈல்டு தான் இன்னைக்கு. ஒரு 1400 ரூபாய்க்கு வரைக்கும் இன்னைக்கு பிடிங்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, எதனால் எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து 45 சென்டில் வந்து வெள்ளரி விவசாயம் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முழுமையான வெள்ளரிக்காய் விவசாயத்தில் முழுமையான லாபம் இருக்கா இல்லையான்றதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறத பாருங்கள். எவ்வளோ வந்து நம்ம வந்து முதலீடு போட்டிருக்கோம், எவ்வளோ நம்ம உடல் உழைப்பை போட்டிருக்கோம், டெய்லி வந்து நம்ம நோட்டில் எழுதி வச்சு எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ வந்து நம்ம முதலீடு போட்டிருக்கோம் எல்லாமே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு கடைசியாக ஒரு நோட் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கடைசி வீடியோவில் எவ்வளோ வந்திருக்கு, இந்த ஒரு 40 நாளில் எவ்வளோ வந்திருக்கு, நமக்கு லாபமாக நட்டமா, இந்த டைம் போட்டது லாபமாக நட்டமான்றதை கண்டிப்பாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். Thank you friends.